Back to my channel. So நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. ஸோ இதிலான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றது வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இருபத்தி ஒன்பது, முப்பது, அதுக்கப்புறம் ஆறாம் தேதி அப்படின்னு ஒரு மூணு ஷெடியூலில் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்குமே தெரியும், பிப்ரவரி மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து பதினஞ்சு மூணு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஏப்ரல், மே, ஸோ ரெண்டு மாதம் தான் எக்ஸாமினேஷனுக்கான டைமிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி ஏறத்தாழ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் டுவெண்ட்டி நைன்த்து ஜூன் வந்து நடக்க போகுது. நேற்று தினம், அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஃபோர் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து நடந்தது. அந்த எக்ஸாமினேஷன் நிறையா பேர் இந்த இந்த இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ் அப்ளை பண்ணவங்களும் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு நிறைய ஒரு இது வந்து கிடச்சிருக்கும். ஸோ எப்படி வந்து கொஷின் பேட்டர்ன் வந்து கேட்குறாங்க என்னன்றதுலாம். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சினுடைய பேட்டர்ன். ஆனால் இந்த குடிநீர் வழங்கல் துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் பொறுத்தளவுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக வந்துக்கு தேர்வுத்தாள் வந்து செட் பண்ணுறாங்க. அப்படி தேர்வு செட் பண்ணும்போது நமக்கு இந்த தமிழ் லாங்குவேஜ், ஜென்ரல் ஸ்டடீஸ்லாம் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கூட வந்து கேட்டிருக்கலாம் கொஷின் செட் தர சொல்லி. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஓரளவுக்கு வந்து அதை அக்யூரேட் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக நடந்த டிரைவர் கண்டக்டர் எக்ஸாமினேஷன் பார்த்திங்க அப்படின்னா நிறைய தேர்வுத்தாள் வந்து ரொம்ப எளிமையாகவே இருந்தது. தேர்வு தாளுடைய தன்மை வந்து எளிமையாக இருந்தது ஜென்ரல் ஸ்டடீஸு தமிழ் பொறுத்தளவுக்கு. ஸோ அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக தான் கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க டிரைவர் கண்டக்டருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சபார்டினேட் சர்வீஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக தேர்வுத்தாள் வந்து செட் பண்ணுறாங்க. ஸோ இதனுடைய எக்ஸாமினேஷன் நமக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற போகுது. ஸோ நமக்கு இருக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு பத்தொன்பது நாள் தான் இருக்குது. ஸோ பதினெட்டு நாள்னே வச்சுக்கலாம். ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி எக்ஸாமினேஷன். இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு சில சப்ஜெக்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு, டிபார்ட்மெண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு நடக்குது. மிச்சம் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆறு வந்து சப்ஜெக்ட் பேப்பர் நடக்குது, தமிழ் எலிஜிபிலிட்டி நடக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்டர்னையும் நடக்குது. ஸோ ஒரே நாளில் எக்ஸாமினேஷன் நடக்கிறது யாருக்காக ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட் நாள், அதாவது முப்பது ஆறு அன்றைக்கி வந்து ரெண்டு பேப்பருமே நடக்குது. மார்னிங் செஷனில் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் நடக்குது, ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்ட் பியும் வந்து நடக்குது. Nine thirty to twelve thirty, twelve to two to வந்து ஃபைவ். ஸோ இந்த டைமிங்கில் முப்பதாம் தேதி வந்து இந்த சப்ஜெக்ட் பேப்பர் வந்து நடக்குது. ஸோ இதற்கான ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்றதுல எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இன்றைக்கி தேதியே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் கரெக்டாக வந்து அரௌண்டு வந்து ஒரு பத் பதினெட்டு நாள் தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த வீக் இல்லை வந்து அடுத்த வாரம் முதல் வாரத்தில், அதாவது முதல் நாளில் வந்து கண்டிப்பாக இது வந்து ஹால் டிக்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நம்மளும் வந்து இன்றைக்கி கால் பண்ணி கேட்டுட்டு ஹால் டிக்கெட் எப்போ வரும், என்ன இன்ஃபர்மேஷன்றதை உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். இந்த எக்ஸாமினேஷன் ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பொறுத்தளவுக்கு இந்த இதில் வந்து மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல் இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டிப்ளமோவும் ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ என்ன கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம ஆல்ரெடியே வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து மெ மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ என்ன மெட்டீரியல் கொடுக்குறோம், என்ன டீட்டெயில்ன்றதை நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த நேரத்தில் இந்த எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணுறதுக்கு நம்மளுடைய மெட்டீரியல் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த லாஸ்ட் ஒரு பதினெட்டு நாளுக்குள்ளே என்ன கிராக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா இதனுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ அப்ளிகேட் பண்ணவங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமினேஷன் உங்களால் வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ ஃபுல் எஃபர்ட்டோட வந்து படிக்கலாம். அந்த பதினெட்டு நாட்கள் நல்லபடியாக படிச்சிங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுறதுக்கான வே வந்து ஃபுல்லாக ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா மறக்காம வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.